Welcome to face mass தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒன்றிணைந்த அதிமுக ஒருவரை உருவாக்குச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி இருக்குன்றாங்க. ரொட்டேஷனில் ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கு ரெண்டு வருஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வந்தால். ஸோ இதே டீலிங் தான் பார்த்தீங்கன்னா விஜய் டைம் எடப்பாடி பழனிசாமி பேசுனதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி விஷயத்தில் பேசும்போது உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து கொடுக்கப்பட்டும், ஆனால் பாதிக்கு பாதி தொகுதி பார்த்தீங்கன்னா ஓ விஜய் தரப்பு கேட்டதாகவும், அதே மாதிரி இரண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை நாங்கள் நீடிப்போம், ஸோ ஆட்சியில் பங்கு மாதிரி ரெண்டு வருஷம் நீங்கள் இருங்க, ரெண்டு வருஷம் நாங்கள் இருக்கோன்ற மாதிரி. ஏன்னா விஜய் புது கட்சி, ஒரு கவுன்சில் எலெக்ஷன் கூட வந்து சந்திக்கல, அந்த கட்சிக்கு இவ்வளோ முக்கியத்துவமாக சொல்லிட்டு அதிமுகவில் பேசப்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி எடுத்த இந்த மூக்கு பின்னல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், அதே மாதிரி சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களை வீழ்த்துறதுக்கு இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜய் வாக்கள் நம்மளை காப்பாற்றுன்ற மாதிரி. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா தனித்து போட்டின்றதை பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லல. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும். இணைச்சா பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனில் போடுவாங்க, சசிகலா கை தான் ஓங்கும். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இல்லாத அதிமுக உருவாக்குறதுக்கும் தயார் நிலையில தான் வந்து இருக்கதா சொல்கிறாங்க அதிமுகவில் இருக்க சில முக்கிய புள்ளிகள். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.